அமைதிப்படை படத்துல சத்யராஜை பார்த்து மணிவண்ணன் கேட்பாரு
ஏன் மாவாச நீ தான் பேசுறியா
அப்படின்னு. அதே மாதிரி தான் இந்திய அரசியலில் நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. என்னங்க அப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் கேட்டிங்கன்னா இதெல்லாம் இந்தியாவில் தான் நடக்குதா அப்படின்னு நீங்களே ஒரு நிமிஷம் ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதுங்க. உங்களுக்கு சில உதாரணங்கள் சொல்றேனே. ஜிடிவி இந்த நிறுவனம் இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட 90 சேனல்களை கொண்ட ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் இதுவரைக்கும் ப்ரோ BJP சேனல், அதாவது BJP க்கு ஆதரவான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குற முன்னணி செய்தி நிறுவனங்கள்ல இவங்களும் ஒருத்தர். இந்த நிறுவனத்தினுடைய ஓனரே ஒரு BJP யினுடைய ஆதரவாளர் தான். அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் முதல் முறையா BJP யினுடைய நிகழ்ச்சிகளை பின்னுக்கு தள்ளி CONGRESS இன் நிகழ்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் தர்றாங்க. குறிப்பா பிரியங்கா காந்தி அவர்களுடைய பிரச்சாரங்களை லைவ் பண்றாங்க. அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேசத்துல ஓட்டு போடுவதற்காக போன இஸ்லாமியர்களை காவல்துறையினர் தடிகளை கொண்டு அடித்து துரத்தி இருக்காங்க அப்படின்னு ஒரு சம்பவம். இது எங்க நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு அப்படின்றதையும் பார்க்கலாம். மூணாவதாக சன் டிவில குறிப்பா வந்து ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடக்கிற சொல்லுவாங்க, இந்திய வரலாற்றில் முதல் முறையாக. அதே மாதிரி தாங்க கடந்த 10 வருடத்துல BJP க்கு ஆதரவு அளிச்சுட்டு அந்த ஆதரவை வாபஸ் வாங்கினவங்க அப்படின்றது சில கட்சிகள் இருக்காங்க, சொற்பமான கட்சிகள் இருக்காங்க. ஆனா முதல் முறையா BJP அரசாங்கத்திற்கு ஆதரவளித்த 3 சுயேட்சை எம்எல்ஏக்கள் தங்களுடைய ஆதரவை ஹரியானால திருப்பி வாங்கியிருக்காங்க. இதன் மூலமாக ஹரியானாவில பெரும்பான்மையை இழந்த நிலையில பாஜகவினுடைய அரசு இன்னைக்கு இருக்கு. நாலாவது, அதானி அம்பானியை பற்றி கடந்த 5 வருடமாக தொடர்ச்சியாக Rahul Gandhi எல்லா இடங்கள்லையும் பேச, நாடாளுமன்றத்திலேயே போட்டோவெல்லாம் காட்டி பேச, அப்போதெல்லாம் அமைதி காத்த நமது மதிப்புக்குரிய பாரத பிரதமர் Narendra Modi ஐயா அவர்கள் இன்னைக்கு தெலுங்கானாவுல அதானி அம்பானியை பத்தி முதல் முறையா பேசி இருக்கிறாரு. இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த டைலாக்கே ஞாபகம் வருது. அமாவாசை உண்மையிலே நீ தான் பேசுறியா அப்படின்னு மணிவண்ணன் சொல்ற டைலாக் மாதிரி தான் இருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் அதானி அம்பானியை கடந்த 10 வருடத்துல முதல் முறையாக தேர்தல் பிரச்சாரத்துல இந்த வார்த்தையை பயன்படுத்துறது. அஞ்சாவது, அப்படியே வந்தாங்க இஸ்லாமியர்களுக்கு CONGRESS ஆட்சிக்கு வந்தா தாலியை கொடுத்துருவாங்க, மாடை கொடுத்துருவாங்க, அதை கொடுத்துருவாங்க, இதை கொடுத்துருவாங்க, இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது இப்போ ஒரு புது பாலை ஒன்று போடுறோம் பாரு அப்படின்னு சொல்லி ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா CONGRESS ஆட்சிக்கு வந்தால் கிரிக்கெட்ல ஒரு ஜிகாத் நடந்துரும், அதாவது கிரிக்கெட்ல வந்து இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிரும், அதை தடுக்கணும்னா நீங்க எங்களுக்கு வாக்களிங்க அப்படின்ற ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க. ஸோ இப்படிலாம் இந்தியாவில் நடக்குமா? அதாவது BJP க்கு கொடுத்த ஆதரவு வாபஸ், ஜிடிவி ஒளிபரப்பு நிறுத்துறது, அதானி அம்பானியை பற்றி மோடி பேசுறது, இதெல்லாம் இந்தியாவில தான் நடக்குதா அப்படின்றது வந்து நிச்சயமாக நமக்கு நம்புறதுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். இருந்தாலும் இது சம்பந்தமான முழு விவரங்களையும் நாம இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது உங்கள் அரசியல் பலன். முதல்ல ஜிடிவி விவகாரத்தை பார்ப்போம். ஜி News இவங்க ஒரு பெரிய குரூப். எப்ப இந்த சேனல் ஆரம்பிக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1991 அமெரிக்கா ஈராக் மேல தாக்குதல் நடத்துறாங்க. இந்த தாக்குதலை அப்ப CNN வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக சேட்டலைட் மூலமாக லைவா போடுறாங்க. சோ ஒரு நிகழ்ச்சியை லைவா போடுற ஒரு பழக்கம், நம்ம ஏன் இதை நம்ம நாட்டில் போடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் ஜி சேனலை துவங்கிய திரு சுபாஷ் சந்திரா அவர்களுக்கு தோணுது. சோ அதன் அடிப்படையில் அவர் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்றாரு. அதன் பிறகு 1992 இந்தியாக்குள்ள ஸ்டார் குரூப், நம்ம தமிழ்ல விஜய் டிவின்னு சொல்லுவோம், அவங்க இந்தியாவில் வந்து ஸ்டார் குரூப், ஆஸ்திரேலியாவோட ஒரு மீடியா பர்சன், அவர் மூலமாக தொடங்கப்படுது. அவங்களோட சேட்டலைட் லிங்க்ல வந்து 1992 இந்த ஜி சேனல் வந்து இந்தியாவில் லான்ச் ஆகுது. இன்னைக்கு கிட்டத்தட்ட 90 சேனல்கள் இந்த ஜி குரூப்ல இருக்குது. கிட்டத்தட்ட 130 கோடி பார்வையாளர்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 170 நாடுகள்ல இந்த தொலைக்காட்சிகளை நிகழ்ச்சிகளை பார்க்கறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய குரூப். அந்த குரூப் அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய சுபாஷ் சந்திரா ஒரு பாஜகவினுடைய ஆதரவாளர். எந்த அளவுக்குன்னா பாஜக வந்து இவரை ஹரியானா மாநிலத்திலிருந்து ஒரு மாநிலங்களவை உறுப்பினராகவே ஆக்குவதற்கு ட்ரை பண்ணாங்க. ஆனால் அதில் அவர் தோத்து போயிட்டார். அந்த அளவுக்கு ஒரு ஆதரவாளர். அவர் தன்னுடைய இந்த குரூப்பினுடைய CEO ஆக இருக்கக்கூடிய அபய் ஓஜா, இந்த அபய் ஓஜா தான் பாஜகவுக்கு ஆதரவான மொத்த நிகழ்ச்சிகளையும் ஜி குரூப்ல வந்து தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிற CEO, இவர் தான் மொத்தத்துக்கும் தலைவர். இவரையே பதவி நீக்கம் பண்ணியிருக்காங்க. சரி, இதெல்லாம் உண்மையா? உண்மையிலே ஜி டிவி வந்து அந்த மாதிரி பாஜகவினுடைய செய்திகளை பின்னுக்கு தள்ளி CONGRESS இனுடைய செய்திகளுக்கு முன் தருதா, இல்ல சும்மா யாராவது எங்கேயாவது அடிச்சு விடுறாங்களா அப்படின்றதுக்காக செக் பண்றதுக்காக நம்மளும் போய் அந்த வெப்சைட்லாம் பார்த்தோம். பார்த்தா CONGRESS இனுடைய செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற வகையில் தான் இப்போ அந்த வெப்சைட் இருக்கு. இதுக்கு முன்னாடி அப்படி இருக்காது. இப்படி ஒரு நிகழ்வு ஏன் இப்ப இப்படி ஒரு நிகழ்வு எப்படி இவங்களுக்கு ஒரு தைரியம் வந்துச்சு? அதாவது பெரும்பான்மை மிக்க பாஜக அரசு தான் நினைத்தால் என்ன வேணா செய்யக்கூடிய அதிகார வரம்பு படைத்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு அசுர பலம் கொண்ட பாஜகவை ஒரு டிவி சேனல், ஒரு சாதாரண நியூஸ் சேனல் எதிர்த்துற முடியுமா? எதிர்த்தா விட்டுருவாங்களா? பிபிசிக்கே ரெய்டு அனுப்பினவங்க, பல நிறுவனங்களை தங்களுடைய வழிக்கு கொண்டு வந்தவங்க, அவங்கள வந்து எதிர்த்து இவங்களால களமாட முடியுமா? இல்ல ஜி நியூஸை பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் ரியாலிட்டி, அதாவது மேல்மட்டத்தில் 400 சீட்டு பாஜக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி பாஜகவினர் சொன்னாங்க ஓப்பனிங்ல. அதுக்கேற்ற மாதிரி ஒரு 10-11 கருத்து கணிப்புகளும் பாஜக தான் வின் பண்ணும், 370, 380, 400, 410, 420 வெளியிட்டாங்க. இவ்வளவு பேசிக்கான விஷயங்கள்லாம் பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கும்போது கிரவுண்ட் ரியாலிட்டி மாறி இருக்கா, நம்மளும் வந்து அதற்கேற்ற வகையில மாறணும், அப்பதான் வந்து தங்களுடைய வியூவர்ஸை வந்து தக்க வச்சுக்க முடியும் அப்படின்ற எண்ணத்துல மாறிட்டாங்களா? கள நிலவரம் மாறியதை டிவி சேனல்கள் வந்து உணர்ந்திருக்கா? அதுல முதல் இடத்துல வந்து ஜி நியூஸ் இருக்கா? அதனாலதான் இப்படி மாறிட்டாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து நான் உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன். இரண்டாவதாக, ஹரியானாவில் பாஜகவிற்கு ஆதரவு கொடுத்து வந்த 3 சுயேட்சை எம்எல்ஏக்கள் தங்களுடைய ஆதரவை வாபஸ் வாங்கியிருக்காங்க. யாருக்கு இவ்வளவு தைரியம் வந்திருக்கும்? பிரதமர் மோடி தலைமையிலான ஒரு அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை வாபஸ் வாங்கக்கூடிய அளவிற்கு சுயேட்சை எம்எல்ஏகளுக்கு எப்படி இந்த மாதிரியான ஒரு தைரியம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நானே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகி தான் போனேன். ஆனா இந்த சம்பவம் பொய் இல்லை, உண்மைதான். இது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பாருங்க. 2019 ஹரியானாவில் தேர்தல் நடக்குது. அங்க வந்து மொத்தம் 90 சட்டசபை. அங்க ஒரு ஆள் ஒரு கட்சி ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா 46 இடங்கள் இருந்தா அந்த கட்சி ஆட்சி அமைத்து சிஎம் ஆகலாம். ஆனா பாஜக 40 சீட்டு ஜெயிக்கிறாங்க, CONGRESS 30 சீட்டு ஜெயிக்கிறாங்க. இன்னொரு கட்சி துஷ்யந்த் சௌதாலாவின் ஜேஜேபி கட்சி வந்து பாத்தீங்கன்னா 10 இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க, சுயேட்சைகள் 7 இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க. யாருக்கும் பெரும்பான்மை இல்லை. பாஜக என்ன பண்றாங்கன்னா, நாங்க ஏற்கனவே 40, அது போக ஒரு 10 எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய அந்த சௌதாலாவினுடைய கட்சி, அப்புறம் சில சுயேட்சைகளை சேர்த்து ஆட்சி அமைக்கிறாங்க. அந்த சௌதாலா கட்சி துணை முதல்வராக துஷ்யந்தும் இருக்காரு. அதுக்கப்புறம் 4 ஆண்டுகளாக விவசாயிகள் நடத்தக்கூடிய அந்த போராட்டம் உள்ளிட்ட பிரச்சனையால வந்து பாத்தீங்கன்னா பாஜகவிற்கு கொடுத்த ஆதரவை வந்து அந்த ஜேஜிபி, சௌதாலாவின் ஜேஜிபி கடந்த மார்ச் மாசம் வாபஸ் வாங்கிட்டாரு. இருந்தாலும் சுயேட்சை எம்எல்ஏக்களுடைய ஆதரவோட பாஜகவினுடைய ஆட்சி தொடர்ச்சியாக நடந்துகிட்டு தான் வந்துச்சு, எந்த சிக்கலும் இல்லை. இந்நிலையில தான் பாஜகவிற்கு கொடுத்த ஆதரவை 3 சுயேட்சை எம்எல்ஏக்கள் வந்து வாபஸ் பெற்றிருக்காங்க. அதாவது தற்போதைய நிலையில ஹரியானாவுடைய சட்டசபையில 88 எம்எல்ஏக்கள் இருக்காங்க, 2 இடம் காலியா இருக்கு. ஸோ 88 எம்எல்ஏ இருக்காங்கன்னா 45 எம்எல்ஏக்கள் இருந்தா ஒரு அரசு பெரும்பான்மையான அரசு. இப்போ 3 எம்எல்ஏக்கள் வாபஸ் வாங்கினால பாஜக அரசுடைய ஆதரவு வந்து பாத்தீங்கன்னா இப்ப 43 இருக்கு. அதாவது பெரும்பான்மைக்கு 2 எம்எல்ஏக்கள் குறைவான இடத்துல இருக்கிறாங்க. ஸோ இப்ப இருக்கக்கூடியது ஒரு மைனாரிட்டி அரசாக பாஜக அரசு ஹரியானாவில் இருக்கு. இதெல்லாம் நடக்குமா? அதாவது மற்ற கட்சிகள் நல்ல நிலையில ஆட்சி செய்துட்டு இருந்தா கூட அதை கூட உடைத்து எளிதாக ஆட்சி அமைக்கக்கூடிய வல்லமை படைத்த பாஜகவிற்கு எதிராக சுயேட்சைகள் வாபஸ் வாங்குறது ஆச்சரியம் அளிக்குது. மத்திய பிரதேசத்தில் CONGRESS வந்து பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்தாங்க. ஜோதேந்திர சிந்தியா அவர்கள் வந்து 27 எம்எல்ஏவோட போய் அவங்க ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. கர்நாடகாவில் குமாரசாமி ஆட்சியை அப்படிதான் வந்து காலி பண்ணாங்க. எவ்வளோ இடங்கள்ல ரொம்ப எளிதாகவே எம்எல்ஏக்களை வந்து சாதாரணமாக சிவசேனா தலைமையிலான கட்சி இரண்டாக உடைக்கப்பட்ட விவகாரம், அஜித் பவார் சரத்யா அவர்களுடைய கட்சி அஜித் பவார் தலைமையில் உடைத்தது. இப்படி பல்வேறு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கப்ப தன்னுடைய ஆட்சி நடைபெற்று இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் அதுவும் 3 சுயேட்சைகள் வந்து வாபஸ் வாங்குறாங்கன்னா கிரவுண்ட் ரியாலிட்டி எப்படி மாறி இருக்கு? கிரவுண்ட் ரியாலிட்டியை உணர்ந்துட்டாங்களா சுயேட்சைகள்? ஏற்கனவே ஒரு 10 எம்எல்ஏவோட ஆதரவை அவர் வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாரு, துணை முதல்வராக இருந்தவர் ஆதரவை. இப்ப சுயேட்சைகள் முன் வந்து இந்த விஷயத்தை பண்றப்ப கிரவுண்ட் ரியாலிட்டி மாறி இருக்கா? பாஜகவை எதிர்க்கக்கூடிய இடத்திற்கு சுயேட்சைகள் வந்துட்டாங்களா? இல்ல உண்மையான நிலவரம் தெரியாம அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டாங்களா அப்படின்றத பார்வையாளரான உங்களுடைய கவனத்திற்கே நான் விட்டுறேன். நீங்களே வந்து அதை பார்த்துக்கோங்க. அதன் பிறகு அதானி அம்பானி குறித்து மோடி அவர்களுடைய பேச்சு. மோடி அவர்களுடைய வாயிலிருந்து அதானி அம்பானி இந்த பெயர்களை இதற்கு முன்பு ஏதாவது நிகழ்ச்சியில சொல்லியிருப்பாரு, மேபி ஒரு ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இருப்பாரு. மற்றபடி வந்து அரசியல் காரணங்களுக்காக Rahul Gandhi இந்த பேச்சை பயன்படுத்த ஆரம்பிச்சு பல வருடங்கள் ஆயிடுச்சு. எப்படின்னு பாத்தீங்கன்னா நாடாளுமன்றத்திலேயே மோடி அவர்கள் வந்து அவர் அதானியோட பிளைட்ல உட்கார்ந்திருக்க மாதிரி ஒரு பிக்சர் இருக்கும். அந்த பிக்சரை வந்து Rahul Gandhi அவர்கள் வந்து காட்டுறாரு. சரியாக அதை காட்டின பிறகு கரெக்டாக அது கூட பிப்ரவரி 2023 காட்டியிருக்காரு. அதை காட்டப்பட்ட நேரத்தில் கூட நாடாளுமன்ற டிவி அந்த கரெக்டாக காட்டல அப்படின்னு CONGRESS வந்து நாடாளுமன்ற ஒளிபரப்பும் சன்சத் டிவி மேல குற்றச்சாட்டையும் முன்வைத்தாங்க. அதுல வந்து Rahul Gandhi என்ன கேட்கிறார் அப்படின்னு, எத்தனை முறை அதானியுடன் நீங்கள் வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களுக்கு மேற்கொண்டுள்ளீர்கள், எத்தனை நாடுகளுக்கு உங்கள் பயணத்திற்கு பிறகு அதானி அங்கு சென்றுள்ளார், தேர்தல் பத்திரம் மூலம் எவ்வளவு பணம் பாஜகவுக்கு கிடைத்தது இப்படின்ற கேள்விகளை கேட்கிறார். போன தடவை கர்நாடகால Rahul Gandhi பேசுறப்ப ஒரு பேரை பயன்படுத்திட்டாரு அப்படின்ற ஒரு அவதூறு வழக்கு இருந்துச்சு. அந்த வழக்கு வேக வேகமா விசாரிக்கப்பட்டு உடனடியாக Rahul Gandhi க்கு தீர்ப்பு வழங்கப்படுது. அவருக்கு வந்து 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படுது. உடனே சாயங்காலத்துக்குள்ள அவருடைய பதவி காலியாக்கப்பட்டு வீட்டை கூட திருப்பி வாங்கிடுறாங்க. CONGRESS என்ன சொன்னாங்கன்னா, Rahul Gandhi யினுடைய உரையை கண்டு பிரதமர் பயந்தனால தான் இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி திரிணாமுல் CONGRESS கட்சியினுடைய மொய்த்ரா எல்லாருக்கும் தெரியும், நல்லா ஒரு ஆக்ரோஷமாக பேசக்கூடிய ஒரு போர்க்குணம் கொண்ட எம்பி அவங்களும் இந்த மாதிரி அதானி அவர்கள் விவகாரம் பற்றி பேசியதுக்கு பிறகு அவருடைய பதவியும் பறிக்கப்படுது. அதானி அம்பானியை பற்றி பேசினாலே, குறிப்பாக அதானி அவர்களை பற்றி பேசினாலே அதற்கான விலையை நீங்கள் கொடுக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பலத்தை காட்டக்கூடிய இடத்துல இருந்ததுல மோடி அவர்களே திடீர்னு புதனன்று தெலுங்கானாவில் வந்து கரீம்நகர் தொகுதியில பரப்புரையில் ஈடுபட்டிருக்கப்ப என்ன கேட்கிறாருன்னா, தேர்தல் அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் Rahul Gandhi அம்பானி அதானி பெயர்கள் உச்சரிப்பதை நிறுத்திவிட்டாரு. ஏன்? தெலுங்கானாவோட நிலத்துல நின்று நான் கேட்க விரும்புவது, இந்த தேர்தலில் எவ்வளவு பணம் அம்பானி மற்றும் அதானியிடம் இருந்து தனக்கு கிடைத்துள்ளது என்பதை இளவரசர் ராகுல் அறிவிக்க வேண்டும். டெம்போவுல பணம் CONGRESSக்கு வந்து சேர்ந்து விட்டதா? ஒரே இரவுல இவங்களுக்குள்ள என்ன ஒப்பந்தம் நடந்தது? திடீர்னு அம்பானி அதானி விமர்சிக்கிறத Rahul Gandhi நிறுத்திட்டாருன்னு பிரதமர் மோடி பேசுறாரு. டெம்போவுல பணம் வந்துருச்சா, ஏன் நிறுத்திட்டீங்க, எவ்வளவு ஒப்பந்தம் ஆச்சு? பிரதமர் மோடி கிட்ட இல்லாத ஆட்சி அதிகாரங்களா, அவருக்கு தெரியாத உளவுத்துறை ரிப்போர்ட்டா? எல்லாமே அவங்களுடைய கண் பார்வையில தான். இந்தியாவில் எது நடந்தாலும் அவர்களை தாண்டி ஒன்றும் நடக்காது. அந்த அளவுக்கு வலிமை மிக்க எல்லா சிஸ்டமும் அவங்க கிட்ட இருக்கு. இந்த செய்தி வந்தப்போ வந்து அரண்செய் யூடியூப் சேனல்ல வந்து ஆசிப் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்தாரு. அப்ப அவர் வந்து ஒரு விஷயத்தை கேட்கிறாரு, ஆசிஃபை கேட்கிறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெம்போவுல பணம் வந்தனால Rahul Gandhi இந்த பேச்சை நிறுத்திட்டாரு நீங்க சொல்றீங்களே, அப்ப நீங்க 10 வருடமாக பேசாம இருந்தீங்களே, உங்களுக்கு பணம் வந்ததா? இது வரைக்கும் இந்த பேரை பயன்படுத்தாம இருந்தீங்களேன்னு உதாரணமா கேட்கிறாரு. பேச நிறுத்திட்டனால பணம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தமானால் நீங்க இவ்வளவு நாள் பேசாம இருந்தீங்களே, அப்ப உங்களுக்கு பணம் வந்ததா அப்படின்ற துணை கேள்வி எழுமளவா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த விவகாரத்துல இதற்கு வந்து பாத்தீங்கன்னா Rahul Gandhi பதில் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அப்படியே அவர் சொன்னதை சொல்றேன் உங்களுக்கு. வணக்கம் மோடிஜி, கொஞ்சம் பயந்துட்டீங்களா? வழக்கமா அம்பானி அதானியோட நீங்க தனி அறையில தானே பேசுவீங்க, முதல் முறையா பொது வெளியில அம்பானி அதானி பெயரை உச்சரிக்கிறீங்க, டெம்போவுல பணம் வரும் என்பதை கூட நீங்க அறிஞ்சு வைத்துள்ளீர்கள், ஒருவேளை உங்களுக்கு எதுவும் சொந்த அனுபவம் உள்ளதா என்று Rahul Gandhi துணை கேள்வி எழுதியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறத பார்த்து பத்திரிகையாளர் ராம் அவர்கள் மற்றும் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள், நீங்க ரெண்டு பேரும் ஒரே பொது மேடைக்கு வந்து பேசுங்க, நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்க, அவர் ஒரு கேள்வி கேட்கிறார், இதற்கான பதில் மக்களுக்கு கிடைக்காமயே போகுது, வாங்கலாம் ஒரு பொது மேடையில ரெண்டு பேரும் விவாதிங்க, மக்கள் பதிலை தெரிந்து கொள்ளட்டும் அப்படின்னு கூட ஒரு அழைப்பு கொடுத்திருக்காங்க. அழைப்பை ஏற்றுக்கொண்டு யார் வர்றாங்க வரலன்னு தெரியல. இருந்தாலும் ஒரு காலத்துலலாம் வந்து பாஜக ஒரு கேள்வி கேட்கும், CONGRESS அதற்கு பதில் சொல்லும் அப்படின்ற கட்டம் மாறி யாரை பப்பு என்று விமர்சித்தார்களோ அந்த Rahul Gandhi யினுடைய கேள்விகளுக்கு பாஜக பதிலளிக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கா. தொடர்ந்து Rahul Gandhi வந்து இந்த அதானி அம்பானியை பற்றி பேசியது ஏதோ ஒரு கட்டத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது என்பதை உளவுத்துறை மூலமாக கண்டிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் கவனிச்சிருப்பாங்க. சோ நம்ம இதை விட்டுறக்கூடாது, இதன் மூலமாக நமக்கு சில வாக்குகள் வராமல் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதையும் வந்து தட்டி தூக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்காக அந்த விமர்சனத்தையும் மேற்கொண்டிருக்காரு. இது போக அடுத்து எல்லாத்துக்கும் உச்சகட்டமா ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் கடைசியா லாஸ்டா இப்ப ஃபைனலா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரிக்கெட்டுக்கு வந்துட்டார். அது கிரிக்கெட்ல என்ன சொல்றாருன்னா, கிரிக்கெட் அணியில் யார் இருக்க வேண்டும் என்பதை மத அடிப்படையில் CONGRESS முடிவு செய்யும், பிரதமர் மோடி பேச்சு. புதிய தலைமுறையில இந்த செய்தி வந்து வந்திருக்கு. ஆன்லைன்ல கூட நீங்க போய் பார்த்துக்கலாம். ஏன்னா நாமளா நம்ம பத்திரிகை செய்திகளில் வராத எந்த ஒரு விஷயத்தையும் நாமளா சொல்றது இல்லை. அதுக்கான உதாரணங்கள் மேற்கோள்கள் காட்டும் போது மட்டும் தான் நாம சொன்னதா சொல்லுமே தவிர மற்றபடி அனைத்தும் பத்திரிகை செய்திகள் தான். மே 8ஆம் தேதி இரவு 8:22 இந்த news டெலிகாஸ்ட் ஆயிருக்கு, நீங்க போய் பார்த்துக்கலாம். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, CONGRESS ஆட்சிக்கு வந்தால் இந்திய கிரிக்கெட் அணியில் யார் இருக்க வேண்டும் என்பதை மத அடிப்படையில் முடிவு செய்வார்கள், விளையாட்டிலும் சிறுபான்மையினருக்கே முன்னுரிமை அளிப்பதே அவர்களின் நோக்கம் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அது போக இதுல இன்னொரு உச்சகட்டமான ஒரு விஷயத்தை சொல்றாரு, அதையும் பார்த்துக்கோங்க. ராமர் கோயில் தொடர்பான உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை ரத்து செய்ய CONGRESS விரும்புகிறது. பாஜக 400 இடங்களில் வெல்ல வேண்டும், இல்லை என்றால் பாபரின் பெயரில் ராமர் கோயிலுக்கு CONGRESS பூட்டு போட்டுவிடும் மற்றும் ஜம்மு காஷ்மீரின் 370 சட்டப்பிரிவை CONGRESS மீண்டும் கொண்டு வரும். இது பிரதமர் மோடி அவர்களுடைய பேச்சு. இப்ப நம்ம கிட்ட இயல்பா ஒரு கேள்வி எழுது, என்ன எழுதுனா, என்னமோ CONGRESS என்ற ஒரு கட்சி முதல் முறையாக இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்டது, இப்பதான் முதல் முறையாக ஆட்சிக்கு வரப்போற மாதிரியும் அந்த கட்சி ஆட்சிக்கு வந்துட்டால் இதெல்லாம் நடக்கும்ன்ற மாதிரியும் பிரதமர் மோடி அவர்கள் பேசுறாரு. பிரதமர் மோடி அவர்களே, 60 வருடங்களாக CONGRESS ஆட்சியில தான் இருந்துச்சு, india கிரிக்கெட் டீம் இருந்துச்சு. நமக்கு தெரிஞ்சு முஸ்லிம்ஸ்னு பார்த்தீங்கன்னா முகமது அசாருதீன், அப்புறம் கைஃப், நீங்கள் சமீபத்தில் கட்டி அணைத்தீர்களே சமி அவர்கள், ஜாகிர் கான், ஒரு 10 பேர் சொல்லலாம். அவ்வளவுதான். ஒருத்தர் இருப்பார், இல்ல 2 பேர் இருப்பார். அதை தாண்டி இந்திய அணியில வந்து அதுக்கு மேலாம் வந்து இந்திய அணியில இஸ்லாமியர்களுடைய பங்குன்றது CONGRESS இத்தனை வருடமாக ஆட்சியில இருந்த காலத்திலையும் கிடையாது. பாஜக ஆட்சியில் இருக்கும் கூட ஒரு இஸ்லாமியர் இல்லாம கிரிக்கெட் டீம் இருந்தது கிடையாது. அப்பவும் ஒரு இஸ்லாமியர் இருக்க தான் செய்வாங்க. 100 கோடி இந்துக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு நாட்டில் 11 பேரையும் முஸ்லீம் ஆக்கினா மக்கள் சும்மா விடுவாங்களா? கொதிச்சு எழுந்துட மாட்டாங்களா? அதாவது நம்ம லாஜிக்கா நடக்கிற ஒரு விஷயம்னா பரவாயில்ல, ஒருத்தர் இருப்பார், 2 பேர் இருப்பார். இதை தான் CONGRESS ஏற்கனவே ஆண்ட ஒரு கட்சி விவகாரம். இன்னொன்று ராமர் கோயில் விவகாரம். ராமர் கோயில் விவகாரம் பல்நெடுங்காலமாக இருந்த ஒரு விஷயம். நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தான் அங்கு கோயில் கட்டப்பட்டிருக்கு. இஸ்லாமியர்களுக்கு தனியாக இடமும் கொடுத்துட்டாங்க. இஸ்லாமியர்களும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க யாரும் இந்தியாவில் எந்த ஒரு இடத்துலையும் அதற்கு எதிராக தீர்ப்பு வந்த நாளிலும் சரி, கோயில் கட்டப்பட்டு திறக்கப்பட்ட நாளிலும் சரி, யாரும் எங்கேயும் எதையும் அதை பத்தி பேசவும் சொல்ல கண்டுக்கவும் இல்லை. ஏன்னா இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பள்ளிவாசல், தொழுகை நடத்தக்கூடிய ஒரு இடம். அந்த இடம் இல்லைன்னா இன்னொரு இடத்துல கூட தொழுகை நடத்துவாங்க. இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் எப்போது இஸ்லாமியர்கள் தொடர்ந்து போராடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அது உலக வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ பாலஸ்தீனத்தில் வந்து அந்த ஜெருசலம் நகரில் போராடிக்கிட்டே இருப்பாங்க. என்ன காரணம், அந்த மசூதி உங்களுக்கு ஒரு புனிதமான இடம், அதாவது கடவுளால் நேரடியாக கொடுக்கப்பட்ட இடம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான் வந்து அவங்க வந்து அது புனிதமிக்க இடம்னு சொல்லி திரும்ப திரும்ப அந்த இடத்த வந்து மீட்கணும்னு சொல்லி போராடுவாங்களே தவிர, மற்றபடி உலகின் பல்வேறு இடங்களில் சாதாரணமாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய மற்ற இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு தொழுகை நடத்தக்கூடிய இடம். தங்களுடைய இடத்தை அடிச்சு புடுங்குறாங்க, அநியாயமா பண்றாங்க அப்படின்னா மட்டும்தான் போராடுவாங்களே தவிர மற்றபடி அந்த இடத்துக்கு அதை தாண்டி அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. குறிப்பாக பாபர் மசூதி விவகாரத்தில் இஸ்லாமியர்கள் அனைவரும் அதை ஏற்றுக்கொண்டனர். இந்துக்களோடு சகோதரத்துவத்தை பேண வேண்டும், அமைதி காக்க வேண்டும், ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும் என்ற ஒரு சமத்துவ கொள்கையில் அந்த சம்பவத்துக்கு பிறகு எந்த விதமான அச்சுறுத்தலும் இந்தியாவில் எங்கும் நடக்கல. ரொம்ப ஒரு அமைதியான சூழல் தான் இருக்கு. மக்களும் அதை அமைதியாக தான் நிம்மதியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த விவகாரத்துலலாம் இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு அவங்களுக்கே தெரியும். இருந்தும் இந்த மாதிரி பேசுறாங்க. காஷ்மீருக்கான பிரிவு 370 CONGRESS மீண்டும் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க தான் எடுத்திருக்கீங்க, இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு. உச்ச நீதிமன்றம் தான் அதை என்னன்னு சொல்லுமே தவிர CONGRESS இனுடைய நிலைப்பாட்டுக்கோ செயல்பாட்டுக்கோ அங்கே ஒன்றும் வேலை கிடையாது. ஸோ தேர்தல் நேரத்தில் பிரதமர் மோடி அவர்கள், இதற்கு முன்பு நான் தேர்தல் பிரச்சாரம் செய்த பிரதமர் மோடி அவர்களை பார்த்திருக்கிறேன். அவங்களுடைய பேச்சு ரொம்ப கான்பிடென்டா இருக்கும். குறிப்பாக வளர்ச்சி பற்றி 2014 பேசிய மோடி அவர்கள் நிச்சயமாக ஒரு பெரிய ஹீரோவாகவே இந்தியாவில் உள்ள பல கோடி மக்களுக்கு தெரிஞ்சாரு. வளர்ச்சி, இந்தியாவை எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான பேச்சு, இந்தியாவில் என்னெல்லாம் செய்யலாம், கருப்பு பணத்தை மீட்கலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், அவங்க பேசிய பேச்சு நிச்சயமாக ஒரு உத்வேகம் நிறைந்த பேச்சாக இருந்தது. 2019 அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பேச்சு, எனக்கு இன்னொரு வாய்ப்பு தாருங்கள், இன்னும் நான் வந்து நாட்டை சரி பண்ணி தரேன்னு சொன்னதெல்லாம் வந்து ரொம்ப உற்சாகமாக இருந்துச்சு. அந்த பேச்சு வந்து பார்ப்பதற்கே அந்த தேர்தல் பரப்புரைகளே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இருந்தே எல்லாமே ஒரு சொதப்பல் மாதிரி, 10 வருடங்களை தாங்கள் என்ன செஞ்சோம், இந்தியாவுக்கு அடுத்து என்ன செய்ய போறோம், இதையெல்லாம் பற்றி பேசி வந்தவர்கள் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா தாலியை பிடுங்கி கொடுத்துருவாங்க, எரும மாட்டை பிடுங்கி கொடுத்துருவாங்க, வீட்டை பிடுங்கி கொடுத்துருவாங்க, கிரிக்கெட்ல இடத்த கொடுத்துருவாங்க, அதை கொடுத்துருவாங்க, இதை கொடுத்துருவாங்க. CONGRESS ஆட்சிக்கு வந்தால், CONGRESS ஆட்சிக்கு வந்தால், CONGRESS தேர்தல் அறிக்கையில் எப்படி இருக்கு, பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கையில் என்ன இருக்குன்னு பிரதமர் மோடி அவர்கள் சொல்றதே இல்லை. CONGRESS தேர்தல் அறிக்கையை தான் பக்கம் பக்கமாக படிச்சு அதை பற்றியே பேசுகிற மக்களுக்கு ஒரு சலிப்பே ஏற்பட்டு விட்டது இந்த முறை தேர்தல் பிரச்சாரங்கள்ல. CONGRESS india கூட்டணி தேர்தல் பிரச்சாரங்கள்ல நின்று அடிக்கிறாங்க, ஒரு நேர்கோட்டு நிலைப்பாட்டில் போறாங்க. பாஜக அங்கும் இங்குமாக சர்க்கிளாகவே செயல்பட்டு வருது. எந்த ட்ராக்கை பிடிக்கிறதுனே அவங்களுக்கு தெரியல. அதுதான் இதில் இருக்க விஷயம் என்னன்னா, இதை பத்தி பேசி பார்க்குறாங்க, அதை பத்தி பேசி பார்க்குறாங்க. இந்த கிரிக்கெட் விளையாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எதிரணியை வந்து ஜெயிக்க விடாம தடுக்கணும் அப்படின்றப்ப அந்த கேப்டன் என்ன பண்ணுவாருன்னா, ஒருத்தர் தூக்கி ஸ்லிப்பில் போடுவார், அப்புறம் ஃபாஸ்ட் பவுலர்கிட்ட கொடுப்பாரு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பின் பவுலரை மாற்றுவார். எதையாவது பண்ணி பார்த்து இந்த எதிரணியினுடைய ரன் வேட்டையை தடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேப்டன் தோனி அவர்கள் பெரும்பாலும் ஜெயிச்சிருவாரு. அப்படிதானே ஒரு யுக்தியை பயன்படுத்துவார். அதே மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் எதிரணியருக்கு ஏதோ ஒன்று போகுது, அது என்ன நமக்கு தெரியல, அதை தடுக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு யுக்திகளை பயன்படுத்துகிறார். சரி, ஒரு அரசியல்வாதியாக அவருடைய யுக்தி வெற்றி பெறட்டுமே, வெற்றி பெறட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதற்காக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களிடையும் இருக்கக்கூடிய அந்த சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் ஒருபோதும் பால்படுத்திடக்கூடாது. இந்த நாடு இன்று போல் என்றென்றும் ஒரு அமைதியான இந்தியாவாகவே இருக்க வேண்டும் அப்படின்றதே எங்களுடைய எண்ணமும் கூட. தொடர்ந்து இணைந்திருங்க. இந்த நிகழ்ச்சியில மேலும் அப்டேட்டுகளை நாங்கள் தரோம். நன்றி.